நமச்சிவாயம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக ஏழுக்கு ஏழாக சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு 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 வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிகள் வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடம் இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். கடகராசி நேயர்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கப் போகுது. எத்தனையோ குடும்பங்கள் வெளியூரில் வசிக்கக்கூடியவங்க, வெளி மாநிலங்களில் வசிக்கக்கூடியவர்கள், வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள், இந்த கடகராசி என்பவர்கள் எத்தனையோ குடும்பங்கள் இந்த மாதம் நமக்கு நம்ம நினச்சது நடந்துடாதா, ஒரு நல்ல மாற்றங்கள் வந்துடாதா, ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படாதா என்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற கடக ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழப்போகுது. இல்லை சாமி, வீட்டில் ஒரே கஷ்டமாக இருக்குது சாமி, மாற்றி மாற்றி இது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, வீடு ஒரு நிம்மதியாகவே இல்லை சாமி, பிள்ளைங்களை ஒரு பக்கம் பிரச்சனை, மருமக பிரச்சனை, மருமக கொச்சும் போது புரிஞ்சு குடும்பம் பண்ண மாட்டேங்குது, இல்லை வேறு ஏதேனும் அங்கமங்காளிங்க பிரச்சனையாக இருக்கலாம், அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப உறவுகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அக்கா தங்க பிரச்சனை, அத்தைங்க பிரச்சனைங்க, சித்தப்பா பெரியப்பாவுடைய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் நான் ஏன் இந்த கடகராசிக்கு குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா, இரண்டாம் இடத்தை ராகுடைய பார்வைப்படுகின்றது. அப்பா அம்மா பற்றிய கவலைகளாக இருக்கலாம், அல்ல அப்பா அம்மா பற்றிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அதுபோல் பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் குடும்பம், மிகப்பெரிய அரசியல் குடும்பம், அந்த அரசியல் குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வருது. நம்ம நிறையவே நம்ம நாமளும் டிவிலெலாம் பார்க்குறோம், குடும்ப பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், பிள்ளைகள் பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், குடும்பம் பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், குடும்ப வாழ்க்கையை பற்றிய கவலைகள் அல்லது வருமானம் பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், பொதுவாக நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் கடகராசி நேயர்களே, நீங்கள் அப்போ அந்த குடும்பம் பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், மெயினாக குடும்பத்துக்கான வருமானம், உத்தியோகம், வேலைவாய்ப்பு, தொழில் அமைப்பு அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், குறிப்பாக அந்த பாக பிரிவினைகள், இதிலெல்லாம் ஏதேனும் ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடக ராசி நேயர்களே. நிச்சயமாக அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பு. நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், உங்களுடைய பிரார்த்தனைகள், நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம், இதெல்லாம் ஒரு வலுவாக இருந்து உங்களுக்கு நல்ல வலுவை சேர்க்கும். அப்போ கடகராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகள், ரொம்ப நாள் ஆகுது சாமி இந்த கேஸ் இது முடியவே இல்லை, அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு திடீர் மாற்றங்கள் நிகழும். வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் நிகழும். அது ஏற்றமாகவும் இருக்கலாம், திடீர்னு ஒரு பயமாகவும் இருக்கலாம். இல்லை வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு ஏதேனும் ஒரு வீண்படி, அபாண்டமான வீண்படி, அரசு அதிகாரிகளாக கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், துறை ரீதியான நடவடிக்கைகளாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். அப்போது திடீர்னு வரக்கூடிய மாற்றங்கள் ஏதேனும் உங்கள் வாழ்க்கையை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கவனம் தேவை கடகராசி அன்பர்களே. அதே போல் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு அந்த இடதோஷம், வீடு சரியில்லாமல் இருக்கும், வேலை செய்கிற இடம் சரியில்லாமல் இருக்கும், இடதோஷங்கள் இருக்கும், கவனம் தேவை. அப்போ தொழில் பாதிக்கப்படுது, அப்போ இதெல்லாம் கூட ஒரு இடதோஷத்திற்கு காரணமாக, கால நேரம் ஒரு காரணமாக இருக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அதில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, ஏன் உங்களுக்கு தொழில் சரியாக அமையலை, அந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குது, அந்த இடத்துல ஏதேனும் செய்வினை கோளாறுகள் இருக்கா, இல்லை வேறு ஏதேனும் மாற்றங்கள் இருக்கா, அது என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன செஞ்சால் அது வளர்ச்சி கொடுக்கும், எந்த என்ன செய்தால் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்தால் அதை உங்களை வாழ வைக்கும், அது உங்களை உயர் அந்த பூமி உங்களை உயர்த்தி கொடுக்கும். இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள், விவசாய பூமிகள், இன்னும் சொல்லப்போனால் அப்போ ஏதோ ஒரு தொழில் போட்டியில் ஏதோ ஒரு விஷயம் அங்கே நடந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுக்கப்புறம் அதுக்குரிய பரிகாரங்கள். அதே போல் ஒரு விவசாய பூமி, ஒரு தோப்பு, துறவு, காடு. அப்போ உங்கள் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு, ஒரு வளர்ச்சி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போலத்தான் அரசியல், அரசியலை பொறுத்தவரையிலே நல்ல பேர் புகழ் ஓங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்கள் பிள்ளைங்களை ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வருவதற்கு அரும்பாடுபடுகின்ற காலம் எனதருமை கடகராசி நேயர்களே. என் பசங்களை எப்படியாவது கொண்டு உள்ளே வந்து கொண்டு உள்ளே வந்துடணும் சாமி, உள்ளே கொண்டு வந்துடணும், எப்படியாவது அவங்கள செட் பண்ணணும், அந்த மாதிரியான கவலைகள் இருக்குமே. ஆனால் நிச்சயமாக பசங்களுக்கான வாழ்க்கையை செட் பண்ணி கொடுக்கக்கூடிய கால நேரம். அதோடு மட்டுமல்ல கடகராசி நேயர்களே, மேலும் திருமண யோகங்கள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், பணம் ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த பண கஷ்டங்கள் விலகும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே. எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது சாமி, கடன் அடையுமா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக ரோக ருண சத்ரு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இந்த ஜாப் ரிலேட்டடாக வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் கூட சொன்னீங்கன்னாக்கா பதவி போட்டிகள், ஒரு நல்ல போஸ்டிங் உங்களுக்கு இருக்க இருக்கலாம். அந்த பதவி போட்டிகளெல்லாம் வரக்கூடிய தொழில் போட்டிகள், உத்தியோக போட்டிகள், இவற்றால் வரக்கூடிய பொறாமை, போட்டி பொறாமைகள், வம்பு வழக்குகள், நோய் நொடிகள், தொடர்ந்து இதேனும் நோய் நொடிகள் படுத்தி எடுக்க சமயம் அடுத்து அடுத்து உடம்பு பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவையெல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். பொதுவாக கடகராசிக்கு நல்ல மாற்றங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. திருமண யோகங்கள், காதல் திருமணங்கள் கைகூடும். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும் சாமி, எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது வேண்டும் சாமி அப்படின்னு வாயை திறந்து கேட்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பதில் சொல்ல முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.